வாதங்களுக்கும் ஆர் எஸ் எஸ் இடம், பிஜேபி சங் பரிவார கும்பலிடம் எந்த ஒரு பதிலும் இல்லை.
இந்த நரேந்திர மோடி அமித்ஷா கும்பலை வீழ்த்தணும்னா, இந்த பார்ப்பனிய சித்தாந்தத்தை வீழ்த்தணும்னா, இந்த ஆர் எஸ் எஸ் வீழ்த்தணும்னா, இந்த கொலைகார சதிகார கும்பலை வீழ்த்தணும்னா நாங்க ஜெய் பீம் சொல்லுவோம், தேவைப்பட்டால் அல்லாஹு அக்பர்னு சொல்லுவோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அந்த அளவுக்கு ஆணித்தரமாக போட்டு உடைத்துக் கொண்டிருக்கிறார். எங்கெல்லாம் சென்று செல்கிறாரோ அங்கெல்லாம் அவர் ஆதாரத்தோடு பேசுகிறார். நான் உள்ள இப்படித்தான் வேலை பார்த்தேன், எனக்கு இப்படி பயிற்றுவிக்கப்பட்டு விட்டது, ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் போய் நான் தங்கி எனக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சத்தியத்தை, இந்த உண்மையை சத்திய பிரபு அவர்கள், முன்னாள் ஆர் எஸ் எஸ் ஊழியர் சத்திய பிரபு அவர்கள் போட்டு உடைத்த, காரைக்குடியில் போட்டு உடைத்த சத்தியத்தை அனைத்து மக்களிடம் மூலை முடுக்கெல்லாம் நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். என்ன அந்த சத்தியம், என்ன அந்த ரகசியம்? இரண்டு வாரங்களுக்கு முன்பாகவே பாபர் மசூதியினுடைய தீர்ப்பு சம்பந்தமாக எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு சாதகமாகத்தான் இந்த பாபர் மசூதி தீர்ப்பு வரும், ராமர் கோயிலை நாம் கட்டப்போகிறோம். ஆகையால அந்த அளிக்கப்பட்ட நீதிபதி அளித்த தீர்ப்பு என்பது அது வந்து எழுதி கொடுத்து வாசிக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு, அது தீர்ப்பு கிடையாது. முஸ்லிம்களுக்கு வந்து இது பாதகம், நமக்கு இது சாதகம் என்று சொல்லி ஒரு மேடையில் பகிரங்கமாக காரைக்குடியிலே நடந்த இந்த அமைதி பேரணி மற்றும் கண்டன பொதுக்கூட்டத்தின் வாயிலாக போட்டு உடைத்திருக்கிறார்.
இது மாதிரி அண்ணன் ஒருத்தர் சொன்னாங்க, இந்த பாபர் மசூதி தீர்ப்புல, அதாவது இந்த பாபர் மசூதி வழக்குல யார் தீர்ப்பு சொன்னாரோ அவருக்கு வந்து எம்பி பதவி கொடுத்திருக்காங்க. உங்களுக்குலாம் ஒரு உண்மையை சொல்றேன், பாபர் மசூதி தீர்ப்பு வந்து இரண்டு வாரத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரியும் தீர்ப்பு இப்படிதான் வரும் அப்படின்னு. தீர்ப்பு இப்படிதான் வரும்னு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆர் எஸ் எஸ் காரனுக்கும் ஒவ்வொரு இந்துத்துவவாதிக்கும் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமானவர்களுக்கு முக்கியமான இடங்கள்ல அந்தந்த மாவட்டங்கள்ல பைட்டுக்குன்னு சொல்லக்கூடிய மீட்டிங் போட்டு அங்க அந்த இடத்துல உட்கார்ந்து நமக்கு சாதகமா தீர்ப்பு வரப்போது, நாம ஆசைப்பட்டபடி நம்மளுடைய ராமருக்கான கோவிலை கட்ட போறோம், நாம எல்லாம் கொஞ்சம் அமைதியா கொண்டாடணும், நாம வெளியே வந்து கொண்டாடி அதன் ரீதியா ஏதாவது பிரச்சனை வந்தா நம்ம ஆட்சிக்கு தான் கெட்ட பேர் வரும், அதனால நாமெல்லாம் அமைதியா கொண்டாடணும். சத்ய பிரபுஜி நீங்களாம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாம கம்முன்றுங்க ஜி, நம்ம கிட்ட ஸ்பெஷலாவே கோரிக்கை வச்சானுங்க. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே தெரியும் பாபர் மசூதி வழக்குல தீர்ப்பு இஸ்லாமியர்களுக்கு எதிராக, நியாயத்துக்கு எதிராக, நீதிக்கு எதிராக, அநியாயத்துக்கு ஆதரவாக தான் தீர்ப்பு வரப்போகுதுங்கிற விஷயம் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே ஒவ்வொரு இந்துத்துவவாதிக்கும் தெரியும். அதற்கு நானே சாட்சி. அது வந்து உண்மையாக எழுதிய தீர்ப்பு அல்ல, அது எழுதி அது எழுதி பிறரால் கொடுக்கப்பட்டு வாசிக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு அல்ல, வார்த்தை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இதே இஸ்லாமிய சமூகம் எப்ப மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும், இப்ப சென்னையில கூட வெள்ளம் வரும்பொழுது அனைத்து பள்ளிவாசல்களையும் திறந்து விட்டு சாதி மதம் பார்க்காம உள்ள போங்க, நிம்மதியா இருங்க, சாப்பிடுறா, ட்ரெஸ் போடுறா, இதான்டா உன் இடம் அப்படின்னு உள்ள விட்டுச்சே. ஆனா நீ சொல்ற உன் கோவில்ல ஒரு சார்ந்த மக்களை உள்ள விடாம ஒரே ஒரு- அதாவது வேங்கவே இல்ல, நான் சந்திச்ச ஒருத்தர் சொன்னாரு, அந்த கோவில்ல வந்து கேட்டுக்குள்ள கூட விட மாட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சியில நரேந்திர மோடிங்கிற நாசக்காரனை வீட்டுக்கு அனுப்பணும். அது மட்டும் தான் தீர்மானம் கிடையாது. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை வேரோட அழிக்கணும். ஆயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிச்ச ஒரு விஷயம் அது. அவன் நாளைக்கு அடுத்த மாசம் நடக்க வேண்டியதை வந்து பிளான் பண்ணி யோசிச்சு செய்ய மாட்டான். பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கணும், என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம். இதுக்கு முன்னாடி பேசும்போது கூட சொன்னாரு, நான் ஒண்ணு மாமா மச்சான் அண்ணன் தம்பி இந்தாப்பா ரம்ஜானுக்கு சாப்பாடு அப்படின்னு கொடுத்து நம்மளை கட்டி பிடிக்கிற அன்பை பொழிகிற இஸ்லாமியன் தாண்டா நமக்கு வேணும். நம்ம அவன் கூட தாண்டா நிக்கணும், அவன் தாண்டா நம்ம தாய் புள்ள, அவன் தான் நம்ம அண்ணன் தம்பி அப்படின்னு நாலஞ்சு ஊர்கள்ல பேசி நானே நடக்கிற அந்த கலவரத்தை நிப்பாட்டியிருக்கேன். இதை நான் பெருமைக்கு சொல்ல, அது என் கடமை. இது போல இதன் பிறகும் தமிழ்நாட்டுல எங்க அத- அதாவது இதன் பிறகும் தமிழ்நாட்டுல இது போல பிரச்சனைகள் இருந்தால் தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்க, நான் வந்து பேசுறேன். நீங்க பேசுறதை விட நான் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். அப்படி நடக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, அப்படி நடக்க இருக்கக்கூடிய கலவரத்தை நிப்பாட்ட வேண்டியது என் கடமை மட்டும் இல்ல, நிப்பாட்ட வேண்டியது ஒடுக்கப்பட்ட ஒவ்வொரு இந்து மக்களுடைய கடமை அப்படின்னு இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அல்லாஹு அக்பர்.
இன்றைக்கு அதிர்ந்து போயிருக்கிறது ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங் பரிவார கும்பல்கள். ஏன்னா இவர் அதுல வெறியாக இருந்து வேலை பார்த்து பல வழக்குகளை சந்தித்து முஸ்லிம்களை குண்டு வைத்து கொல்ல வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து பிறகு அவர் திருந்தி வருந்தி இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு நான் நன்றி கடன் செய்ய கடமைப்பட்டிருக்கு, இது என்னுடைய கடமை என்று சொல்லி கல்யாணம் பண்ணி சில வாரங்கள் கழித்து உடனே வந்திருக்காரு. அதுக்கு அந்த மேடையில சொல்லும்போது அவரே சொல்றாரு, கல்யாணமாகி சாயங்காலமே நான் வருவேன், இது என்னுடைய கடமை என்று சொல்லி அந்த அளவுக்கு இன்றைக்கு உண்மையை போட்டு எல்லா இடங்கள்லையும் போட்டு அந்த வீடியோக்கள்லையும் சரி, அவர் மீடியாக்களில் பேட்டி கொடுக்கையிலும் சரி, யூடியூப் சேனல்கள்லையும் சரி, அவர் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து வாதங்களுக்கும் ஆர் எஸ் எஸ் இடம் பிஜேபி சங் பரிவார கும்பலிடம் எந்த ஒரு பதிலும் இல்லை. அந்த அளவுக்கு ஆணித்தரமாக போட்டு உடைத்து கொண்டிருக்கிறார். எங்கெல்லாம் சென்று செல்கிறாரோ அங்கெல்லாம் அவர் ஆதாரத்தோடு பேசுகிறார். நான் உள்ள இப்படித்தான் வேலை பார்த்தேன், எனக்கு இப்படி பயிற்றுவிக்கப்பட்டு விட்டது, ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் போய் நான் தங்கி எனக்கு அவங்கள் அவங்க வந்து எனக்கு உபசரித்தது, என்னை பாதுகாத்தது, எனக்கு ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தி விட்டது. இவர்கள் சித்தரி இஸ்லாமியர்கள் என்பது வேறு, நாம் பழகும்போது இஸ்லாமியர்கள் என்னோடு பழகும்போது அந்த இஸ்லாமியர்கள் வேறு. அப்ப இவங்க சொல்றதெல்லாம் பொய், புழுகு மூட்டை ஃப்ராடு. பழகும்போது இதுதான் இதுதான் உண்மையான இஸ்லாம், இவர்கள் தான் உண்மையான இஸ்லாமியர்கள் என்று சொல்லி அவர் என்ன செய்யறாருனாக்கா தெல்ல தெளிவாக போற இடங்கள்லாம் போட்டு உடைச்சவர். இந்த முறை இந்த அறுநூறு ஆண்டு கால பள்ளிவாசலை இடிச்சாங்கல்ல, இதற்காக அவர் அழைச்சிருக்காங்க. தேவகோட்டை காரைக்குடி இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாக அழைத்திருக்கிறார்கள். அனைவரும் இதை நடத்தணும்.
முப்பத்தெட்டு மாவட்டங்கள் நடத்தணும், குட்கிராமங்கள்ல நடத்தணும், அதே போன்று நகரங்கள்ல நடத்தணும். இப்படி எல்லா இடங்கள்லையும் இவர்களை அழைத்து இதுல நிறைய பேர் பேசினாங்க, நிறைய அரசியல்வாதிகள் பேசினாங்க. நாம் தமிழர் கட்சி சகோதரர்களாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இன்ன பிற அமைப்புகளாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து நிறைய பேர் பேசினாங்க. நாஞ்சில் சம்பத் அவர்களும் வந்து பேசினாங்க. இப்படி பேசும்போது இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு உரை எல்லாருமே நிகழ்த்தினாங்க. அதுல சத்திய பிரபு ஆர்எஸ்எஸ் பிஜேபியிலிருந்து வெளியே வந்த சத்திய பிரபு ஆற்றிய உரை என்பது உரைகளில் உரையவத்த ஒரு உரையாக இருந்தது. ஏன்னு சொன்னாக்கா அவர் பல உண்மைகளை போட்டு உடைக்கிறார். ஏன்னா உள்ள இருந்து வெளியே வந்தவர்ல, நம்ம எல்லாருமே வெளியே இருந்து கொண்டு இவர்கள் செய்வது தவறு என்பதை விமர்சிக்கிறோம். அவர் தவறு செய்துவிட்டு தவறுக்காக தூண்டப்பட்டு உள்ள இருந்து நம்மளுக்கு எதிராக வேலை பார்த்துட்டு ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம செய்யக்கூடிய இந்த தவறு இன்னொரு சமுதாயத்தை பாதித்து கொண்டிருக்கிறதே, நம்ம சண்டை பல சண்டைகளை இவர் போய் தடுத்தும் இருக்கிறார். வெளியில வந்துட்டு பல சண்டைகளை அதெல்லாம் அந்த மேடையிலே நிறைய சொல்றாரு. இன்ஷா அல்லாஹ் பல அந்த வீடியோ பெரிய வீடியோவா இருக்கிறோம், நம்மளால டவுன்லோட் பண்ணி போடுறது ரொம்ப சிரமமா இருக்கிறதால முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த செய்தி எல்லார்ட்டும் போய் சேர்த்துருங்க. சத்தியபிரபு சொன்னா இது வந்து திட்டமிட்ட சதி. பாபர் மசூதியை இடித்து அந்த தீர்ப்பை இவர்களுக்கு சாதகமாக ஆக்கியது இவர்கள் உள்ளுக்குள்ள இருந்து செஞ்ச கள்ள வேலைதான் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் இதை அனைத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மக்களாக நாம் மாற வேண்டும். குல்ஜா ஹக்,
الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
சத்தியம் வந்துவிட்டது. அது சத்திய பிரபுவினுடைய வடிவில் அவர்களுக்கு வந்திருக்கிறது. அசத்தியம் அழிந்து விட்டது. அசத்தியம் அழியக்கூடியதே, அசத்தியம் அழிந்தே தீரும் என்பது சத்திய பிரபுனுடைய வாயிலிருந்து இது இன்றைக்கு பகிரங்கமாக வெளிப்பட்டு விட்டது. ஆகையால் இந்த செய்தியை நம்ம எல்லார்ட்டையும் போய் சேர்க்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.